இப்போ நான் இவருக்கு
அதுல வந்து நீங்க என்ன பர்ஃபெக்ட்டா சொல்றீங்கன்னா, ஒரு குழந்தையோட இருக்கிற பெண்ண தான் திருமணம் பண்ணுவீங்க. அது எப்படி வந்து ஒரு குழந்தையோட இருக்கக்கூடிய பெண்ண
அதான் சூரியன் புதன் சந்திரன் இருந்தா வேற வீட்டு குழந்தை நம்ம வீட்டில் வளரும். ஷேர் மார்க்கெட்ல பணம் போடுறாங்க இல்லைங்களா? எந்த ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டாலும் செவ்வாய் ஆட்சியா இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டால் காசு வீடுக்கே வராது. இப்போ நிறைய பேருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு. மனநலம் உங்களுக்கு இப்படி தான் பிரச்சனைக்கு புரிஞ்சுக்கங்கன்னா அவங்களுக்கு சரியாயிருமா?
இல்லை.
குடும்பம்ங்கிறது அவனுடைய அடையாளம். அவன் அதை இழக்க விரும்ப மாட்டான். அங்க வந்து எல்லா காம்ப்ரமைஸுக்கும் அவன் தயாரா இருப்பான். உங்க வீடு கிழக்கு பார்த்துருக்கான்னு கேட்டேன். ஏன்னா சந்திரன் அதிகாரமான கிழக்கு இல்லைன்னா தெற்கு பார்த்த வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க. இப்ப நான் இவருக்கு
அதுல வந்து நீங்க என்ன பர்ஃபெக்ட்டா சொல்றீங்கன்னா, ஒரு குழந்தையோட இருக்கிற பெண்ண தான் திருமணம் பண்ணுவீங்க. அது எப்படி வந்து ஒரு குழந்தையோட இருக்கக்கூடிய பெண்ண
அதான் சூரியன் புதன் சந்திரன் இருந்தா வேற வீட்டு குழந்தை நம்ம வீட்டுல வளரும்.
ஓகே.
சூரியன் புதன் சந்திரன் உடனே வந்து என்கிட்ட சூரியன் புதன் சந்திரன் செவ்வாழா இருக்குன்னு சொல்லி கதை விடக்கூடாது கமெண்ட்ல. சூரியன் புதன் தனியா இருக்கணும்.
அந்த காம்போ மட்டும் தான்.
அதுக்கு 1, 5, 9 சந்திரன் இருக்கணும். இப்படி இருந்தா வேற வீட்டு பிள்ளைகள் வளரும்.
சந்திரன் இருந்தா மட்டும்.
இல்லைன்னா இவரே தத்து கொடுத்துருப்பாங்க. நேற்று ஒரு ஜாதகம் இதே மாதிரி ஜாதகம் நம்ம கேட்குறோம், சார் என்ன சார் உங்களுக்கு இப்படி இருக்கான்னு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார், 2 பிள்ளை இருக்குங்கிறாங்க. அப்போ யாருன்னு என்ன வந்து எங்க மாமா வீட்டுக்கு தத்து கொடுத்துருந்தாங்க,
ஓகே. ஒண்ணு இப்படி இருக்கும். இல்லாட்டி இந்த மாரி ஒரு விஷயம்.
ஏதோ ஒன்று குடும்பத்துல, ஓகேங்களா? அப்போ இல்லைன்னா என் ஒய்ஃப் வந்து தத்து கொடுத்த பிள்ளை தான், புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
அப்ப ஒரு காம்பினேஷன் வேற வேற மாதிரி சிஸ்டங்களை கொடுக்குது. அப்ப இது வந்து என்னன்னா ஒரு டாக்டர் மாதிரி தான் நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு டாக்டர் வந்து எடுத்த உடனே வயிறு வலிக்குதா அப்படின்னு சொல்லி எழுத மாட்டார். நேத்து என்ன சாப்பிட்ட, வயிறை காட்டுன்னு அமுக்கி பார்க்கறது, ஸ்டெசஸ்கோப் வாயை தரன் டார்ச் அடிச்சு பார்க்கறது, எங்கேயும் வெளியே போயிட்டு வந்தியா, தண்ணி எவ்வளோ குடிச்ச, இதெல்லாம் கேட்டுட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு இல்லைங்களா? அது மாதிரி நாங்கள் ஒரு 4 கேள்வி கேட்போம். இந்த 4 கேள்வி கேட்குறப்ப இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு ஜாதகம், அவங்கள்ட்ட என்ன கேட்குறேன்னா, உங்க வீட்டில் 2 திருமணம் யாருக்கும் நடந்திருக்கு, யாருக்கும் இல்லை. உங்க வீட்டில் யாராச்சும் பிரேக்கப் ஆகி திருமணம் ஆகாமையோ இல்லைன்னா திருமணம் நடந்து கணவன் மனைவி ஏதோ ஒரு காரணமா பிரிஞ்சோ, பிரேக்கப் ஆகியோ டிவோர்ஸ் ஆகியோ விடோவோ யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறேன். அந்த அம்மா இல்லவே இல்லைன்னு சொல்லிடுச்சு. எல்லாம் முடிச்சு பலன்லாம் முடிச்சு கடைசியா வந்து சரி அப்பா என்ன வேலை பார்க்குறாரு அந்த பையனோட அப்பான்னு கேட்குறேன். அவர் தான் இப்போ இந்த பையன் 10 வயசு இருக்கும்போது செத்து போயிட்டாருன்னு. ஏமா அதை தான் நம்ம கேட்டேன், அதைத்தான் கேட்டிங்களா, நான் வேற ஏதோ நினச்சிட்டேன் நாங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம ஒன்று கேட்போம், அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு சரியான ரிசல்ட் கொடுக்காட்டா நம்மளுடைய பலன்கள் என்ன ஆகலாம், எசக்கு பிசக்கா மாறலாம்.
நிச்சயமா. அவங்களுக்கு அது ஒத்துக்கலங்கிற மாரி ஒரு மனநிலை வந்துரும்.
இல்லை ஒத்துக்கொள்ளல, அவங்களுக்கு புரியாமல் போயிடலாம், நிறைய விஷயங்கள் புரியாமல் போயிடலாம்.
இவர் சொல்றத. ஆமா.
அதே மாதிரி நிறைய தகவல்கள் நான் சொல்றது அவங்களுக்கு நடக்கிறப்ப தான் புரியும். இப்போ ஒருத்தர் வராரு, அவர் வந்து வேலை தேடிக்கிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா கவர்மெண்ட் ஜாப்புக்கு தான் போவீங்க அப்படின்னு சொல்றேன். அப்போ அவர் என்ன சார், நான் எப்படி சார் கவர்மெண்ட் ஜாப், நான் சர்ச் பண்ணவே இல்லைங்கிறாரு. அப்படிதான் சார் தெரியுது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு அப்பா இறந்துட்டாரு சார், அப்பா போஸ்ட் எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஓகேங்களா? அப்போ போயிட்டாரா? அப்போ என்னன்னா நம்ம முயற்சி செய்யாம கூட போயிடுறோம் இல்லையா?
ஆமா.
அது நடக்கிறப்ப தான் என்ன ஆகும்னா அது என்னன்னே தெரியும். ஒருவேளை எனக்கும் கூட தெரியாம இருக்கலாம். நான் வந்து கிரகங்களை வச்சு சொல்லிக்கலாமே தவிர இந்த வேலை எப்படி கிடைக்குன்றதை என்னால் அனுமானம் பண்ண முடியாம போயிடலாம். எனக்கு அவருடைய கேஸ் வந்து அவருடைய ஜாதகம் வந்து எனக்கு ஒரு கேஸ். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அப்பாவுடைய வேலை வந்து இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் ஒரு கிரக நிலையில் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
வரத்துக்கு வாய்ப்புகள்
இப்போ இதை நான் என்ன செய்வேன்னா இன்னொரு 1000 ஜாதகம் 10,000 ஜாதகம் 100 ஜாதகத்தில் அப்ளை பண்ணி இதை சரி பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா நான் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இப்போ நான் வேறவங்கள மாதிரி எனக்கு வந்து அசரீரி பேசுது, மேல இருந்து எனக்கு ஒரு லிங்க் இருக்குன்றதெல்லாம் சொல்லலை. நான் வந்து லாஜிக் சொல்றேன். ஏன்னா லாஜிக் தானே நான் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
நிச்சயமா.
நான் எதை சொன்னாலும் ஒரு லாஜிக் இல்லாமல் பேசுறது இல்லை. அப்படி லாஜிக் இல்லாமல் நான் பேசுறதே இல்லை. ஏன்னா நானா
ஏன்னா இன்னைக்கும் வந்து என்ன மாடர்ன் டெக்னாலஜி வளர்ந்தாலும் மக்களுடைய எதிர்பார்ப்பு அரசாங்க வேலை. எனக்கு ஒரு கவர்மெண்ட்ல ஒரு ஜாப் கிடைச்சிராதா, எனக்கு ஒரு பென்ஷன் கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஒரு 2-3 லைவ் செஷன்ஸ்லையும் பார்த்தோம், எல்லாருடைய எதிர்பார்ப்புமே வந்து எனக்கு எப்போ கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல நீங்க சூரியனை பேஸ் பண்ணி சொன்னாலும் அவர் முயற்சி பண்ணலனாலும் குடும்ப ரீதியா வச்சு எப்படியோ ஒரு சூழ்நிலையில அவருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இப்ப நீங்க சந்திரனுக்கு அடிக்கடி ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. நீங்க சொல்ற அந்த குறிப்பிட்ட 4 இடங்கள்ல சந்திரன் ஒருத்தருக்கு இருக்குன்னா இது வந்து பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். பல பதிவுகள்ல நீங்க சொல்லியிருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை இயல்பு எப்படி இருக்கும், அவங்களுக்கான வேலை அமைப்பு எப்படி இருக்கும், பார்ட்னர்ஸ் எப்படி இருப்பாங்க, இது வந்து ஒரு டீட்டெயில நம்ம
அதான் வந்து இது பெண் ஜாதகமா இருந்தா, பெண் ஜாதகத்துல ரிஷபம், விருச்சகம்.
அது என்ன சார் பெண் ஆண் ஜாதகத்துல எப்படி நீங்க இது பண்ண முடியும்?
இல்லைங்க, இப்போ ரெண்டு பேருமே வந்து சமூகத்துல வேற வேறையா இருக்காங்க. வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டினா கூட ரெண்டு பேரோட சிந்தனைகள் வேறையா இருக்கு.
கண்டிப்பா.
ரெண்டு பேரோட ஜீனும் வேற, ரெண்டுமே வேற வேற உயிரினம் தானே.
ஆமா
ரெண்டு பேரும் வேற வேற உயிரினம். அப்போ பெண் அப்படின்னா வந்து அவங்க மென்டலி வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டாங்கன்னா அவங்களால வாழ முடியாது. ஆண் வந்து மென்டலி எப்பயுமே டிஸ்டர்பாக தான் இருப்பான், சரிங்களா? அவனை ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் வந்து எப்பயுமே வந்து ஏன்னா சமூகத்துக்குள்ள அவன் நிறைய இருக்கிறான். இப்போ பெண் சமூகத்துக்குள்ள வர்றதுக்கும் ஆண் சமூகத்துக்குள்ள வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, ஓகேங்களா? ரெண்டுமே வேற வேற. இந்த பெண் ஜாதகத்துல சந்திரன் கொஞ்சம் பலமாகும் பொழுது அவங்க வந்து, ஏன்னா ஒரு குடும்பத்துக்குள்ள சந்திரன் பலமானாலே பெண்கள் வந்து பொறுப்பெடுக்கக்கூடிய குடும்பமாக மாறிடுது. கடகம், விருச்சகம். கடகங்கிறது எதுக்கு சொல்றோம்னா சந்திரன் அங்கே ஆட்சியா இருக்கு.
ஆமா.
நிறைய பேர் ஆட்சி பெற்ற சந்திரனை உயர்வா பேசுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எந்த கிரகம் ஆட்சி பெற்றாலும் சரிங்க, அடிச்சு துவைச்சு எடுத்துரும். யாரெல்லாம் வீணா போனாங்களோ அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா வீணா போன அந்த சப்ஜெக்ட் வந்து அந்த கிரகம் வந்து ஆட்சியா இருக்கும், அவ்வளவுதான். ஷேர் மார்க்கெட்ல பணம் போடுறாங்க இல்லைங்களா? எந்த ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டாலும் செவ்வாய் ஆட்சியா இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டால் காசு வீடுக்கே வராது, ஓகேங்களா? அப்ப எந்த கிரகம் ஆட்சியாதோ அது வீணா போயிடும். அப்ப சந்திரன் ஆட்சி கடகம், சந்திரன் உச்சம் ரிஷபம், சந்திரன் நீசம் விருச்சகம். உச்சமும் நீசமும் ஒரே பலன் தான். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அது வந்து உயர்வு இது தாழ்வு அப்படிலாம் ஒன்று, ரெண்டும் ஒரே பலன் தான்.
ஆமா.
அடுத்து மகரம்ங்கிறது வந்து தனது ராசியவே சந்திரன் பார்க்கறது.
இந்த 4 கண்டிஷனும் வந்து குடும்பத்தை வந்து எப்பயுமே பெண்களை வழி நடத்தக்கூடிய அமைப்புக்கு தள்ளி விட்டுரும்.
இது பெண்கள் ஜாதகத்துல நீங்க
ஆண் ஜாதகத்துலயும் அதே தான். ஆண் ஜாதகத்துல என்ன செய்யும் அப்படின்னா பெண்களை வழி நடத்த வைக்கணும், இவருடைய பொண்டாட்டி குடும்பத்தை மேனேஜ் பண்ணிக்குவாங்க.
அவங்க தான் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ஆமா, அவங்க அம்மா தான் குடும்பத்தை மேனேஜ் பண்ணுவாங்க. அப்ப அவங்க அம்மா ஸ்ட்ராங்கிறப்ப அப்பா வீக் ஆயிடுறாரு இல்லைங்களா? அப்ப இவங்க ஒய்ஃப் ஸ்ட்ராங்குங்கிறப்ப ஒருவேளை இவர் ஏத்துக்கிட்டா தானே உண்டு, ஏத்துக்காட்டினா அதுவே சண்டையாயிரும். எத்தனை வீட்டில் ஏற்றுக்குவாங்க? முடியாது. அப்போ அதுவே ஒரு ஈகோ கிளாஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ பெண்கள் பொறுப்பெடுக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் வரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பலமாச்சுன்னா அவங்க அம்மா பவர்ஃபுல்லான ஆளுன்னு அர்த்தம். அப்போ ஒரு அம்மாவுடைய ஒரு பையனுடைய ஜாதகத்தில் அவங்க அம்மா பவர்ஃபுல்லாக இருக்குன்னா அவங்க பொண்டாட்டிக்கு என்ன, அவங்க அது பஞ்சாயத்தாக மாறிடும்.
ஆமா.
சரிங்களா? அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்தில் சந்திரன் பவர்ஃபுல்லாக இருக்குன்னா அம்மா மற்றும் மாமியார் ரெண்டையுமே குறிக்கிறது சந்திரன் தான். அப்போ ஒரு லேடியோடைய மாமியார் பவர்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அதுவும் வீணா போச்சு. ஓகேங்களா? இப்போ நான் இருக்கிறேன், இப்போ எங்கள் மாமியார் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ஒன்றுமே பிரச்சனை ஒருவேளை எங்கள் மாமனார் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர்கிட்ட ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா அப்போ போய் ஆட்டை போட்டுக்கலாம்.
இல்ல. ம்.
ஆனால் பெண்ணுக்கு மாமியார் பவர்ஃபுல்லானா பஞ்சாயத்தெல்லாம் அங்கே தான் கூடி வந்து நிற்கும் இல்லைங்களா? ஏன்னா எங்கள் ஈகோ கிளாஸ் ஆகும், அந்த பையன் யாருக்கு சொந்தம்ன்ற பஞ்சாயத்து வந்துட்டே இருக்கும்.
ம்.
அப்போ இங்கே பெண்ணு ஏன் பாதிக்கப்படுறாங்கன்றது உங்களுக்கு புரியுதுங்களா என்னன்னு? இது வந்து ஆண் பெண்ன்றதை பற்றி உயர்வு தாழ்வெல்லாம் பேசலை.
கண்டிப்பாங்க. இது வந்து பெண்களுக்குள்ளேயே ஒரு புரிதல் வேணும் தான் நான் என்னுடைய ஒரு எண்ணம்.
ஆமாம், சொசைட்டி அப்படிதான் இருக்கு. பெண்கள் எப்படி புரிஞ்சுக்குவாங்க? ஜாதகத்துல சந்திரன் பவரா இருந்தா என்ன புரிஞ்சுக்கிட்டாலும் நான் ஆமா இல்லைங்க, அதை விட முடியாது இல்லைங்களா?
அது ஓவர் பொசசிவ்னஸ் தானே சார், அம்மாவுக்கும் சரி மனைவிக்கும் சரி.
அந்த குணம் உள்ளதான் இருக்கும்.
நிச்சயமா.
இப்ப நிறைய பேருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு. மனநலம் உங்களுக்கு இப்படிதான் பிரச்சனைக்கு புரிஞ்சுக்கங்கன்னா அவங்களுக்கு சரியாயிருமா?
இல்லை.
அது மாதிரி இது ஜாதகத்துல புரிஞ்சுக்கிட்டுலாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு நம்ம ஜாதகம் பார்க்கறதுனால ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கிறோம், அதை வந்து புரிதலோட கடந்து போயிடலாம் பாசிட்டிவா.
ம்.
ஆனால் புரிதலோட கடந்து போனாலும் புரிதல் இல்லாமல் கடந்து போனாலும் வலி வலிக்க தான் செய்யும்.
இந்த இடத்துல சில பேர் இப்போ திருமணம் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நினைப்பாங்கன்னா, இவர் சார் சொல்ற மாதிரி இந்த இடத்துல பையன் ஜாதகத்துல சந்திரன் இருந்தா அப்ப இவர் அம்மா பையனா இருப்பாரு, வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை.
இல்லைங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த இடத்துல சந்திரன் இருக்கிறவனுடைய பையனுக்கு இதே மாதிரி சந்திரன் இருக்கக்கூடிய பெண்ணு தான் அமைவாங்க.
ஓ, அதுவும் அப்படிதான் அமைப்பே இருக்குமா?
ஆமா, அப்படிதான் அமையும். நீங்க தேடிலாம் எடுக்க முடியாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நட்சத்திர பொருத்தங்கள் பார்த்து நான் வந்து பக்காவான சாய்ஸ் எடுத்துடுறேன்.
பொருத்தங்கள் பார்த்து.
சாய்ஸே கிடையாது லைஃப்லங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, வாழ்க்கை ஃபுல்லா நீங்களே சூஸ் பண்ணலாம். ராசியான நிறம், ராசியான கலர், ராசியான புருஷன், ராசியான பொண்டாட்டி, ராசியான வேலைன்னே கேட்பாங்க. உனக்கு எதுவுமே உன் வாழ்க்கையே வந்து அப்படிதான் ராசி, வாழ்க்கை ராசி தான். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாத்துலயும் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஏதோ சூஸ் பண்ற மாதிரி லைஃப் சூஸ் பண்றதெல்லாம் கிடையாது. எல்லாமே விதி தான். சொர்க்கத்துல தான் நிச்சயிக்கப்படுது கல்யாணம்ன்றது பழமொழி இருக்கு இல்லைங்களா? அப்புறம் எப்படி ஒரு ஜோசிக்காரன் ஆபீஸ்ல எப்படி உங்க கல்யாணம் நிச்சயிக்கப்படும்? அதெல்லாம் சும்மா. நான் அதனால நான் இப்போ திருமண பொருத்தம் நட்சத்திர பொருத்தம்லாம் பார்க்காதீங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு ஒரு ஒரு மூவ் பண்றதுக்கு ஈஸியா வேணா இருக்குன்றதுக்காக சொல்றோம். அப்ப சந்திரன் பலமாகும் பொழுது, இது சந்திரன் பலமா இருந்த 4 ராசியில மட்டும் இல்ல, ஒரு ஜாதகத்துல சந்திரன் வந்து ஒரு ராசியினுடைய விளிம்புல இருக்குன்னு வைங்களேன்.
கண்டிப்பாக. ம். இந்த ம். ம்.
விளிம்புனா ஒரு கட்டத்துல வந்து ஃபர்ஸ்ட் 2 டிகிரி இறுதி 2 டிகிரி விளிம்பு.
ஓகே.
அப்போ ஒரு எந்த கட்டத்துல சந்திரன் இருந்தாலும் அது விளிம்புல இருந்தாலும் எந்த கட்டத்துல இருந்து சந்திரன் பரிவர்த்தனை ஆனாலும் இதே பஞ்சாயத்து தான்.
ம்.
அடுத்து சூரியனுக்கு 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தாலும் இதே பஞ்சாயத்து தான். ஆக மொத்தத்தில் சந்திரன் பவர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப சந்திரன் பவர் ஆச்சுன்னா கண்டிப்பா மன நிம்மதி எல்லாத்தையும் இழக்க வச்சிரும். அப்ப ஒரு ஆண் மன நிம்மதி இழக்கிறான் அப்படின்னா அவன் வந்து தொடர்ந்து என்ன செய்வான் அப்படின்னா வெளிப்படுத்தவே மாட்டான். நான் நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், நிரந்தர பிரிவாகும் என்ற ஒரு பயத்தில் தான் இங்கு உறவுகள் வந்து தொடர்ந்து இருக்கிறதுன்ற மாதிரி. ஓகேங்களா? அப்ப இதை நம்ம ஏன் அந்த உறவுகளை நம்ம வந்து உறவாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம பயந்துட்டு பிரிஞ்சிருவோமோன்ற பயத்திலே தான் உறவாடிக்கிட்டு இருக்கோம். ஓப்பனா பேசுனா பிரச்சனை சரியாயிருன்னா எல்லா குடும்பமும் பிரிஞ்சிருக்கும் நேரம் இல்லைங்களா? எதையுமே ஓப்பனா பேச முடியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், குடும்பத்துக்குள்ள ஓப்பனா யாரும் பேசாதீங்க, பேசினா சண்டை வரும். ஓகேங்களா? ஏன்னா உண்மையை பேசினா சண்டை தானே வரும்.
சண்டை தான் வரும்.
அப்ப இந்த இடத்துல வந்து இந்த கிரகங்கள் பலமாகும் பொழுது எதையுமே வெளிப்படையா பேச முடியாது. ஒரு ஆண் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா அவன் வேலை பார்க்க போற இடத்துல அவனுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டு என்ன செய்வான்னா, இது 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 அவனுக்கு வந்து இது அடையாளம். குடும்பம்ங்கிறது அவனுடைய அடையாளம். அவன் அதை இழக்க விரும்ப மாட்டான். அங்க வந்து எல்லா காம்ப்ரமைஸுக்கும் அவன் தயாரா இருப்பான். சரிங்களா? அவன் வந்து தனக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டே வேலையை பார்த்துட்டு போயிடுவான். பெண்ணு வந்து அவங்களுடைய உரிமையை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க தானே ஒரு கம்பெனியில் வேலைக்கு வந்துக்கிறாங்க. சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இவர் கம்பெனி ஓனர், இவர் கம்பெனி வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பார், கம்பெனி மூடாம பாத்துக்குவாரு. வந்திருக்கக்கூடிய எம்ப்ளாயி வந்து எப்ப பார்த்தாலும் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். அப்போ வந்து இங்க வந்து ஆண் பெண்ணுன்ற வேறுபாடெல்லாம் நான் பேசுறேன். இந்த சமூகத்தினுடைய செட்டப் இது. இதுல மாறலாம். இருந்தாலும் இவங்களே வேலைக்கு போற ஆளாக இருந்தாலும், இவங்களே ஒரு குடும்பத்தை பேணி பாதுகாத்தாலும் இவங்களுக்கு அந்த மைண்ட் செட் இருக்க தான் செய்யுது.
ஓகே.
அப்போ ஒரு ஆணோ பெண்ணோ ஜாதகத்துல சந்திரன் பலமாகும் பொழுது குடும்பம் கெட்டு போகுது, பெண்ணுக்கு வேகமா கெட்டு போயிடுது, இல்லைன்னா பெண் வந்து அதை வேகமா கெடுத்துக்கிறாங்க. அப்ப சந்திரன் பலமாகும் பொழுது குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஒரு குழப்பங்கள் வருது. அப்ப இந்த குடும்பம் கெட்டு போயிருமானா செவ்வாய் அங்க நல்லா இருக்கான்னு பார்க்கணும்.
அடுத்த பார்க்கக்கூடிய கிரகமா இருக்கிறது செவ்வாய்.
செவ்வாய் பார்க்கணும், அப்புறம் குருவனுடைய ஸ்டேட்டஸ் பார்க்கணும், சூரியன் புதனுடைய ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கணும். இதுதான் ஸ்டேட்டஸ். இந்த குடும்பம் கெட்டு போய் பிரிஞ்சு போயிருமான்னு பார்க்கறதுக்கு இதெல்லாம்.
ஓகே.
ஆனா இதெல்லாம் பிரியாம இருந்தால் கூட குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கிறது நம்ம பார்க்கறோம். நிறைய குடும்பங்கள் பிரியிற அளவுக்கு போய் பிரியாம இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் சந்திரன் அங்க பலமா இருக்கும், சண்டை வந்துட்டே இருக்கும். அப்போ ஒருத்தவங்க மாமியாரோட சண்டை போடணும்னா என்ன முக்கியம் அப்படின்னா மாமியாரை விட்டு பிரியாம காலம் பார்த்துக்கும் இல்லைங்களா? ஒருத்தவங்க நிம்மதியாகணும் அப்படின்னா மாமியாரை விட்டு பிரிச்சிடும். அவங்க நிம்மதியாகவே வாழக்கூடாதுன்னு காலம் ரெடி பண்ணி வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பிரிக்கும்?
சேர்த்தே தான் வச்சிருக்கோம்.
ஒண்ணுமே செய்யாது. நீங்க வந்து பிரியவே பிரியாது. ஒரு ரூமுக்குள்ளேயே வச்சு அடைச்சு லாக் பண்ணி பூட்டு சாவி தூக்கி வெளியே போட்ட மாதிரி ஆயிரும் இல்லைங்களா வாழ்க்கை. அப்ப சந்திரன் பலமானால் தொடர்ந்து பெண்களுக்குள் பெண்களை அடிச்சுக்கிறது, பெண்களுக்குள் பெண்களை ஈகோ பார்த்துக்கிறது, பெண்களுக்குள் குழப்பிக்கிறது தான் இருக்கும். இதுல ஆண் இங்க என்ன மாட்டிக்கிறாரு அப்படின்னா இவருக்கு ரோல் எல்லாம் போயிடும். குடும்பத்துக்குள்ள இவங்க அம்மாவும் இவங்க பொண்டாட்டியுமே வந்து ஆமா, யார் ராணி யார் இளவரசின்னு சண்டை போடுறதுக்கு சரியா இருக்கும். இவர் ராஜாவுடைய ரோல்லாம் இழந்துருவாரு. ஓகேங்களா? அப்ப என்னன்னா இந்த சந்திரன் அதிகாரமாகும் பொழுது குடும்பத்திற்குள் நிம்மதிகள் பறிபோகிறது, மனக்குழப்பங்கள் ஏற்படுகிறது.
ம் ம்
என்ன மாதிரி நான் நேற்று கேட்டேன் ஒருத்தவங்கள்ட்ட, அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக கேட்டேன், உங்க வீடு கிழக்கு பார்த்துருக்கான்னு கேட்டேன்.
ஏன்னா சந்திரன் அதிகாரமானா கிழக்கு இல்லைன்னா தெற்கு பார்த்த வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க.
ஓ, இது வேற ஒண்ணு இருக்கு.
ஆமா ஆமா. அப்ப ஒரு வீட்டுக்குள்ள ஏறுறோம், தெற்கு பார்த்த வாசல், அப்ப அவங்க வீட்டுக்குள்ள என்ன அதிகாரமா இருக்குன்னு அர்த்தம்? சந்திரன் அதிகாரம். அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப நம்ம எப்படி நீங்க கேட்குறீங்களா, எப்படி ஒருத்தருக்கு பார்த்தோன்னே பலன் சொல்றீங்க, எதையுமே பார்க்காம இப்படிதான். அப்ப நம்ம கவனிக்கிறோம் அவருடைய முகபாவம் எப்படி, வீடு எப்படி இருக்கு, அவர் ஊர் வந்து ஊரை பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. பாக்கம்னா என்னன்னா கடலை சார்ந்து கடலை ஒட்டிய நீர் தேங்கிய பகுதிகள் பேர் வந்து பாக்கம்.
ம்.
சென்னையில் இருக்கேன் வாக்கம் பாக்கம்னு பேர் வந்துச்சுன்னா அது எல்லாமே கடலை சார்ந்த நீர்த்தேக்கங்கள். அப்போ அவர் பேர் ஊரை பக்கத்தில் இருக்கிறாரு, அப்போ கிழக்கு வாசல் வச்சுக்கிறாரு அப்படின்றப்ப குடும்பத்துக்குள்ள சந்திரன் வந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்களா? வீட்டில் ஒருத்தருக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது, சின்ன சின்ன பசங்களாம் கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா சைனஸ் அந்த குடும்பத்துக்குள்ள சந்திரன் அதிகாரமா இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ ஒரு ஜாதத்துல சூரியனும் சந்திரனும் 1, 5, 7, 9 இருக்கு. பொண்டாட்டி ஜாதத்துலையும் சூரியனுக்கு சந்திரனும் 1, 5, 7, 9 இருக்கு. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை எல்லாமே மகரம் விருச்சகம் இது மாதிரியா தான் பிறக்கும்.
ஓ, இதுவும் அப்படிதான் பிறப்பாங்கன்றது எழுதப்பட்டது.
அது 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 அப்படியே லைனா வரும். இந்த லைனா வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா பாட்டி இருந்தாங்க இல்லைங்களா, தாத்தா டம்மியா இருப்பார், பாட்டி தான் குடும்பத்தை நடத்திருக்கும். இவங்க அம்மா அப்பா டம்மியா இருந்திருப்பார், அம்மா தான் குடும்பத்தை நடத்திருக்கும். இவருக்கும் இவங்க பொண்டாட்டி தான் குடும்பத்தை நடத்தும். வரக்கூடிய பிள்ளையும் அவங்க குடும்பத்தை நடத்தும். மருமை நம்மளுடைய பையன் அமைதியாக தான் இருப்பான். இப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்ப சந்திரன் என்பது பெண்களை பலப்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்ப எப்படி ஒரு பெண்ணிட்ட இருந்து இன்னொரு பெண் சாம்ராஜ்யத்தை வாங்கிக்கிறாங்களோ அது மாதிரி இந்த சாம்ராஜ்ய போட்டிகள் நடந்துட்டு தான் இருக்கும்.
ஓகே.
ஒன்று. அதுக்கப்புறமா வேலை அப்படின்னு பார்க்குறப்ப இவங்க வந்து கேர் எடுக்கக்கூடிய பணிகள் பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த IT field இருக்கிறது எல்லாமே வந்து சந்திரன் தான். நிறைய பேர் ராகு ஐடின்னு வாங்க, நிறைய பேர் புதன் ஐடின்னு வாங்க. அவங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். அவங்க வந்து என்னன்னா புதுசாக வந்தால் ஐடிங்கிறாங்க, புதுசாக வந்தால் ராகு, நவீனம் ராகுங்கிறாங்க. ஐடி வந்து 25-30 வருஷம் ஆச்சு இல்லைங்களா?
ம்.
நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம வந்து அதெல்லாம் கடந்து போயிட்டு இருக்கோம்.
அந்த அப்டேஷன்ஸ் தான் நடந்துட்டு இருக்கு.
ஐடிலாம் கடந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு. ஐடி பில்டிங்லாம் கட்டி பழசாகி போச்சு, ஒழுகிட்டு இருக்கு, ஓட்ட விழுந்துருச்சு, அந்த அளவுக்கு பழசாயிருச்சு. இப்பயும் உட்காந்துட்டு அதை ராகுன்னு சொல்ல தேவையில்லை. அதுக்கு ஒரு காரகத்தை பிரிக்கணும். சந்திரன் தான் வந்து ஐடி. அப்போ சந்திரன் ஐடி, ஃபாரின் ஜாப் எல்லாமே ஐடி. ஃபாரின் ஜாப்ல இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து சந்திரன் அதிகாரமா இருக்கும். இந்த ஃபாரின்லேயே வந்து நிறைய பேர் பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்கு ட்ரை பண்ணுவாங்க, கிரீன் கார்டுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அவன் ஜாதத்துல சனியும் சந்திரனும் சேர்ந்தா ஈஸியாக கிடைச்சிரும், இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. அப்போ ஃபுட் ஐட்டம், மெடிசனில் இருக்கவங்க எல்லாமே ஐடி தான். மெடிசனில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் சந்திரன் தான். அப்போ food, medicine, logistics, automobile engineering, designing, அப்புறமா கேர் எடுக்கக்கூடிய பணிகள், நர்சிங்கு, இந்த சிறைத்துறையில் இருக்காங்க பாருங்க லேடிஸ், நிறைய சிறைத்துறை லேடிஸுகளுக்கு ஜெயிலர்ஸு, வார்டனு,
ஆமா, ஜெயிலர்ஸா இருப்பாங்க உள்ள. ஸோ அதுல கைதியா இருக்கிறவங்களுக்கும் அதே தான் இருக்குமாண்ணா?
அதே தான், அதே தான், அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ அவங்களாம் மன அழுத்தத்தில் தான் இருக்காங்க.
ஏன்னா ஒரே ஜெயிலுக்குள்ள தானே சார் எல்லாருமே சுத்துவாங்க.
ஆமாம், மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு.
அவங்களோட கேரக்டர் தான் வேறையா இருக்குமே தவிர.
இந்த சைக்காட்டிஸ்ட் டாக்டர் இருக்காங்க பாருங்க, அவங்களும் சந்திரன் தான்.
ம். ஓகே.
அதனால தான் வந்து நிறைய மனநல நோயாளிகள், மனநல மருத்துவர்களுக்கு மனநல நோய் இருக்கும். அவங்களும் நிறைய நர்வ்ஸ் டேப்லெட் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சந்திரன் அதிகாரமாக இருக்கும். நிறைய அனஸ்தீசியா டாக்டர்களுக்கு சந்திரன் தான் அனஸ்தீசியா.
நிறைய பேருக்கு மன அழுத்தங்கள் இருக்கும். அனஸ்தீசியா டாக்டர் யார் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க குடும்பத்தில் ஃபுல்லாக மன அழுத்தம், போராட்டம், புண்ணாக்குன்னு தான் இருக்கும். அப்போ ஒருத்தர் பார்க்கக்கூடிய வேலை, அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அவர் வாழக்கூடிய பகுதி எல்லாமே வந்து சந்திரனுடைய தன்மையாகவே இருக்கும். இது மாதிரி எல்லா கிரகத்துக்கும் பார்க்கலாம். சந்திரன் அவமான கிரகம் இருக்கிறதுலே அது அதிகமான அவமானத்தை கொடுக்கிறது குரு. அதுக்கு அடுத்தபடியா சந்திரன்.